வெறும் 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு 5G phone வேணுமா? 5G மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க, IP52 rating கொடுத்துருக்காங்க, டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க, 20 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய மொபைல் தான் MOTO G34. இந்த மொபைலை பற்றி தான் இன்னைக்கு இன்டெப்த்தாக ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டும் உங்களை வந்து சேரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க 3rd man studio, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் மொபைலோட அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிக்கலாம். அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அன்பாக்சிங்லேருந்து ஆரம்பிச்சு full and in-depth review continue அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் எடுத்தோடனே நோட்டீஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கமான மோட்டோ ஜி பேக்கேஜிங்க. அதுக்கப்புறம் பாக்ஸுக்கு சைடில் பார்க்கும்போது ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மொபைலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 13,999 ரூபாய்ன்னு கொடுத்துருந்தாங்க. பட் நான் பர்ச்சேஸ் பண்ணது வெறும் 10,000 ரூபாய்க்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாடலோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 128 GB internal memory. அதுக்கப்புறம் பாக்ஸை மெல்லமாக ஓப்பன் பண்ணும்போது பாக்ஸ்குள்ளே என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட MOTO G34 5G இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த மொபைல் அப்படியே நான் கையில் எடுத்தேங்க. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் நான் ஃபீல் பண்ண விஷயம் அந்த மொபைலோட வெயிட்டுங்க. 179 கிராம் கொடுத்து 5000 mAh பேட்டரியும் கொடுத்து வெயிட் பேலன்சிங்காக வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருந்தாங்க. அந்த டூல் ரொம்பவும் குவாலிட்டியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீஜன் லாக் கைட் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் மொபைலை ரீபூட் பண்ணுறது, அது போக சிம் டூல் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. வேணும்னா நீங்கள் படிச்சு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ள சார்ஜர் கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்கள் ஒரு மொபைல் வாங்கினாலும் அதில் சார்ஜர் கொடுக்க மாட்டாங்க. என்ன மொபைல்னு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா 20 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் மோட்டோரோலாவோட டர்போ சார்ஜர். மோட்டோரோலாவோட எல்லா மாடல்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொப்ரேட்டரி அடாப்டர் தான் கொடுக்குறாங்க, which is really good அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த அடாப்டரோட குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரெகுலராக அவங்களோட எல்லா மாடல்ஸ்க்கும் இதே மாதிரி அடாப்டர் யூஸ் பண்றதுக்கான காரணம் அதோட குவாலிட்டி மற்றும் அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பவர் அவுட்புட் தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் கொடுத்துருந்தாங்க. அந்த கேபிளோட குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கேபிள் அப்படியே நான் வெளியே ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாங்கும் போது குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. டைப் சி கேபிளுங்க. இது வந்து 2.0 சப்போர்ட் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு டைப் ஏ கொடுத்துருந்தாங்க. டைப் ஏ டு டைப் சிங்கிறதா நம்ம இப்போ எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியது. அதுவும் இதே மாதிரி லோ ரேஞ்ச் செக்மெண்ட்ல வாங்கக்கூடிய எல்லா மொபைலுக்கும் டைப் ஏ டு டைப் சிங்கிறது ரொம்பவும் சூப்பரான விஷயம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சைடில் வச்சுட்டு மொபைலை நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு மொபைலை எடுத்து முன்னாடி வச்சேங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபீலான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட வெயிட் தாங்க. 179 கிராம் கொடுத்து 5000 mAh பேட்டரியும் கொடுத்து இவ்வளோ சூப்பராக ஸ்லிம்மா வெறும் 8 மில்லிமீட்டர் திக்னஸ்ல மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்பவும் நல்ல விஷயம். எனக்கு இந்த வீகன் லெதர் பேக் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு ஒரு வேற லெவல் ஃபீல் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாரும் மொபைலோட அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதுக்கப்புறம் இப்போ மொபைலை பற்றி ஃபுல் அண்ட் இன்டெப்த் ரிவ்யூ வந்து பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நான் மொபைலை கையில் எடுத்தோன்னுமே எனக்கு ஃபீல் ஆன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட வீகன் லெதர் பேக் ஃபினிஷ் தாங்க. ஒரு பிரீமியம் செக்மெண்டடான ஃபீச்சர்ஸை ஒரு லோ பட்ஜெட்லயும் கொண்டு வந்து அந்த கஸ்டமருக்கும் ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதா மோட்டோரோலாவோட நோக்கமா இருக்கு. அதுக்கப்புறம் நான் பார்த்த விஷயம் அதோட மெயின் கேமராங்க. 50 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. அந்த 50 மெகா பிக்சல் கேமரா ரொம்பவும் குவாலிட்டியான கேமரா. ரெண்டாவது கேமரா வந்து பாத்தீங்கன்னா 2 மெகா பிக்சல் மேக்ரோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீகன் லெதர் பேக் ஃபினிஷ் கொடுத்துருந்தாங்க. அது பார்க்கவும் ரொம்பவும் சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைட்ஸ் எல்லாமே பிளாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மேல டாப்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது டாப்ல டால்பி அட்மாஸ் பிராண்டிங் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான ஸ்பீக்கர் கிரில் கொடுத்திருந்தாங்க. அது உங்களுக்கு மைக்காவும் இருக்கும், சம்டைம்ஸ் உங்களுக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் ராக்கர் கீஸ் கொடுத்திருந்தாங்க. அது நல்லா கிளிக்கியா இருந்துச்சு. பவர் ஆன் ஆஃப் பட்டன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் இன்டகிரேட்டடா கொடுத்திருந்தாங்க. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ரொம்பவும் சூப்பராகவும் அக்யூரேசியாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாட்டம்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் கிரில் கொடுத்திருந்தாங்க. இந்த ஸ்பீக்கர் கிரில் இருந்து வரக்கூடிய அவுட்புட் ரொம்பவும் லவுடா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டைப் சி போர்ட் கொடுத்திருக்காங்க. இது 2.0 ஸ்பீட் சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம்
ஆடியோ இன்புட் மைக் கொடுத்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் ஹெட்போன் ஜாக் கொடுத்திருந்தாங்க. மொபைலோட லெஃப்ட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா சிம் ட்ரே கொடுத்திருந்தாங்க. அந்த சிம் ட்ரேல வந்து பாத்தீங்கன்னா நீங்க டூயல் 5G sim போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5G sim ஒரு SD card slot போட்டுக்கலாங்க. ஹைபிரிட் ஸ்லாட்ல கொடுத்துருக்காங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. ஆல்ரெடி இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ஏர்டெல் சிம் போட்டிருக்கேன். சப்போஸ் இதுல நான் ஆட் பண்ற மாதிரி இருந்தா இன்னொரு SD card add பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு சிம் நான் ஆட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற மாதிரி ஹைபிரிட் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லாட்டோட ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரப்பர் கிராமட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மொபைல் வந்து பாத்தீங்கன்னா IP52 rating கொடுத்துருக்காங்க. வெறும் 10,000 ரூபாய் மொபைல்ல இந்த மாதிரியான சூப்பரான ஃபீச்சர்ஸ் எல்லாம் மோட்டோரோலால மட்டும்தாங்க கொடுக்க முடியும். இது வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பரான விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொபைல் எல்லாமே செட்டப் பண்ணி முடிச்சுட்டு நான் மொபைல் யூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா IPS LCD screen 720 pixel இருக்கக்கூடிய டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மொபைல் 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கக்கூடிய டிஸ்பிளேங்க. இந்த டிஸ்பிளேல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ மோட் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க ஆட்டோ மோட்ல செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேரியபிளான ரெஃப்ரெஷ் ரேட் கொடுக்கும். அது நீங்க உங்களோட யூசேஜை பொறுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த போன் ஆண்ட்ராய்டு 14ல வருதுங்க. இப்ப இருக்கக்கூடிய மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 14 தான் லேட்டஸ்ட் வெர்ஷனா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய Snapdragon 695 6 nanometer processor வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபைலோட 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கண்டினியூவா புஷ் பண்ண முடியுதுங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் கண்டினியூ யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. இந்த மொபைலை வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணும்போதே ஆண்ட்ராய்ட் 14ல கொடுத்துருந்தாங்க. அந்த ஆண்ட்ராய்ட் 14 இருக்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா புது மாடல் புது வெர்ஷன் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் எப்பவுமே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். உடனுக்குடனே அப்டேட்டும் வந்துட்டே இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. எனக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் இந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை 6 கொடுத்துருக்காங்க, ப்ளூடூத் 5.0 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப மிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எஃப்எம் ரேடியோ சப்போர்ட் இருக்குங்க. இப்போ வரக்கூடிய நிறைய லோ பட்ஜெட் மொபைல்ஸ் எல்லாத்துலையும் எஃப்எம் ரேடியோ ஆப்ஷன் தூக்கிடுறாங்க. பட் அந்த ஆப்ஷனை வந்து எல்லாரும் ரொம்ப மிஸ் பண்றாங்க. பட் அதை மோட்டோரோலா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மொபைலோட வேரியண்ட்டை பற்றி பார்க்கலாங்க. இந்த மொபைலோட வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 128 GB internal மெமரியோட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹார்ட்வேர் இன்ஃபர்மேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே பற்றி போட்டிருக்காங்க. 720 pixel IPS LCD display. அதுக்கப்புறம் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 50 + 2, ஃப்ரண்ட் கேமரா வந்து 16 மெகா பிக்சல். அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஸ்பிளேவோட ரெஃப்ரெஷ் ரேட் பற்றி பார்க்கலாங்க. இப்போ அந்த டிஸ்பிளே ஆப்ஷனுக்குள்ள போகும்போது ரெஃப்ரெஷ் ரேட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நான் வந்து 60 ஹர்ட்ஸ்ல வச்சிருக்கேன். இதுலேயே வந்து ஆட்டோவும் வச்சுக்கலாம். ஆட்டோவில் வச்சுட்டுனா எனக்கு 60 120 மாறி மாறி வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட் கிடைக்குங்க. இப்போ வந்து நான் 120ல வச்சு உங்களுக்கு நான் ஒர்க் பண்ணி காட்டிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் 60ல வச்சு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸ்னாப் டிராகன் 695 ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா 120 FPS வந்து கான்ஸ்டன்ட்டாக புஷ் பண்ண முடியும். ஆனால் நம்ம எப்பவுமே 120 FPSலேயே புஷ் பண்ண முடியாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி கன்சப்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் நான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆட்டோ மோட்ல யூஸ் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா 60 FPSக்கு மாற்றிக்குவேன். 60 FPSங்கிறது ரொம்ப மோசம் கிடையாதுங்க. நம்ம ரெகுலராக நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபோனோட அதே சேம் ஸ்பீடு தாங்க. அடுத்து நம்ம கேமரா பற்றி பார்க்கலாங்க. இந்த கேமராவோட இன்டர்ஃபேஸ் வந்து பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே அந்த கூகுள் பிக்சலோட மொபைல் தாங்க ஞாபகம் வருது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எல்லாமே கூகுள் தான், கூகுளோட ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட எக்ஸ்பீரியன்ஸுங்க. பட் அதில் கொடுத்துருக்கக்கூடிய கேமரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே இல்லை 1-2 மிஸ் ஆகுது. பட் இருந்தாலும் எனக்கு கேமராவோட ஃபீச்சர்ஸ் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் ரியல்மி ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேம் இன்ஸ்டால் பண்ணி இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணேன். இதோட ஷட்டர் ஸ்பீடு ரெஸ்பான்ஸ் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு, கிளிக்கியாக இருந்துச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மோடில் ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரோ மோட்லையும் போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஸ்பாட்லைட் கலர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷன் வீடியோ ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டுவல் வீடியோ மோட் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி மோட்டோக்கே உரித்தான நிறைய ஃபீச்சர்ஸும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு கேமரா சாம்பிள் ஷாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்குங்க.
கேமரா சாம்பிள்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் எடுத்த ஒவ்வொரு ஃபோட்டோஸுமே ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மொபைலோட ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி இதில் வந்து டால்பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. எனக்கு இந்த மொபைலோட ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சவுண்ட் எஃபெக்ட் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon 695 processor கொடுத்துருக்காங்க. இந்த 695 ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா 6 நானோமீட்டர்ல பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. 6 நானோமீட்டர்ல பில்ட் பண்ண ப்ராசஸர் அப்படிங்கிறதால இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடரேட்டரான கேம்ஸ் மட்டும் விளையாடிக்க முடியும். ரொம்ப ஹெவியாக நம்ம புஷ் பண்ணி விளையாட முடியாது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை விளையாடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஷேடோ ஃபைட் 2 கேம் வந்து டவுன்லோட் பண்ணி விளையாடலாம்னு பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த Moto G34ல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்பேப்பர்ல இருந்து விஜெட்ஸ்ல இருந்து தீம்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோரோலாவோட பிரீமியம் செக்மெண்ட்ல மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Moto G34ல கூட கொடுத்துருக்காங்க, which is really குட்னு சொல்லலாங்க. எனக்கு இந்த ஆப்ஷன் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்க தீம்ஸ் மாத்திக்கலாம், கலர்ஸ் மாத்திக்கலாம், விஜெட்ஸ் மாத்திக்கலாம், ஆப்ஸோட ஐகான்ஸ் மாத்திக்கலாம், நிறைய விஷயங்கள் இன்னுமே பண்ணலாங்க. சரி வாங்க ஒரு கேமை போடுவோம். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸோட டால்பி அட்மாஸ் சவுண்ட்ல கேட்கறதுக்கு கேம் விளையாட வேற லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Moto G34ஓட கம்ப்ளீட் அண்ட் இன்டெப்த் ரிவ்யூ வந்து பண்ணியிருந்தோங்க. இப்போ ஃபைனலி வந்து நம்ம இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாங்க. இந்த மொபைலில் வந்து எனக்கு பாசிட்டிவாக பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட பில்டு தாங்க. பில்டு குவாலிட்டி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வீகன் லெதர் பேக் கொடுத்துருந்தாங்க. அது போக மொபைலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 179 கிராம் கொடுத்துருந்தாங்க. அது கொடுத்துமே 5000 mAh battery கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. 20 வாட் சார்ஜர் வந்து பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் பாசிட்டிவாக பட்ட விஷயம் கேமரா தாங்க.
கேமரா வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேமரா 50 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருந்தாங்க. செகண்டரி கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 2 மெகா பிக்சல் மேக்ரோ லென்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் கேமரா 16 மெகா பிக்சல் கொடுத்துருந்தாங்க. அந்த கேமரா சாம்பிள் ஷாட்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மூணாவது விஷயம் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் தாங்க. ஸ்னாப் ட்ராகன் 695 ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து 6 நானோமீட்டரில் பில்ட் பண்ண ப்ராசஸர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான ப்ராசஸர். அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கான மாடரேட்டட் கேம்ஸ் எல்லாமே விளையாடுறதுக்கு பக்காவான கேமிங் ப்ராசஸராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் எனக்கு பாசிட்டிவாக பட்ட விஷயம் இந்த மொபைலோட ப்ரைஸிங் தாங்க. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் நிறைய ஃபீச்சர்ஸ் அள்ளி கொடுத்துருந்தாங்க. ஒரு சில விஷயங்கள் நான் மறந்துட்டேன். இந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா IP52 rating கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த மொபைலில் எனக்கு நெகட்டிவாக பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட IPS LCD display தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 720 பிக்சலாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1080 பிக்சலில் கொடுத்துருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். பட் 10,000 ரூபாய் செக்மெண்ட்டில் இவங்க இவ்வளோ விஷயங்கள் கொடுத்ததே பெரிய விஷயம்னே சொல்லலாம். அதுவே எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் டடா, பாய்.